வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு குடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான தகவல பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காருக்கான வீல்ஸ் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் முடிச்சவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்ச வயதாக 40 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ அப்படின்றத குடுத்துருக்காங்க. நமக்கு மந்த்லி டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 17,000 இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. பிளஸ் அதர் பெனிஃபிட்ஸும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அட்டெண்டன்ஸ் போனஸ் நமக்கு இருக்கு இந்த நிறுவனத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ESI, PF available அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. வேலை நேரங்கள்ல நமக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாவே புரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேருந்து வசதிகளும் நமக்கு இந்த நிறுவனத்தில இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. எந்தெந்த இடங்கள் அப்படின்றத குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா, பூந்தமல்லி, எஸ்பி கோயில், தாம்பரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்துகள் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் மட்டும் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் இந்த நிறுவனத்தில அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு? நமக்கான வேலைவாய்ப்பு எங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேர்ல இருக்கக்கூடிய oragadam பகுதியில் தான் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, நிசான் கம்பெனியோட பேக் சைட்ல இருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி இவங்க குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சில தகவல்களை இந்த வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். இருந்தாலும் இதற்கான மேலும் தகவல்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் நேரடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டைரக்ட்டா நம்ம குடுத்துருக்கோம் டிஸ்ப்ளேல. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட தெளிவா கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்க யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.